ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் பரப்புரையில் கூடியிருக்கிற மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் கொளுத்துகிற வெயிலையும் பொருட்படுத்தாது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகளுடைய மனதில் ஒன்னுதான் தோணும் வருஷமாடா தேர்தல் நடத்துவீங்க போன வருஷம் தேர்தலில் வந்த போட்ட தேர்தல் பணிக்குழு பணத்தை இன்னும் கொடுக்கல கொடுக்கிறதுக்கு தமிழ்நாடு காசும் இல்ல கொரோனாவுக்கு கொடுக்கப்பட்ட பண்ட் சொன்னாங்க அதுக்கும் காசு இல்ல இப்படி தமிழ்நாடு அரசு எட்டு லட்சம் கோடி கடனை வாங்கி வைத்து விட்டு ஒவ்வொரு தமிழனையும் கடங்காரனாக மாற்றி வைத்திருக்கிறது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெருமையோடு தன்னை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்கிறார் இப்போ எங்க அப்பா வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தா நான் யாரு எங்க அப்பா கடங்கார நான் கடங்கார பையன் பத்து லட்சம் ரூபாய் கடங்க கடன் வாங்கின எங்க அப்பாவுடைய மகன் நானே கடங்கார பையன் தான் எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி கருணாநிதி பயலா இல்ல கடங்கார பயலா நீங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முத்துவேல்

மொத்த ஐம்பது வருஷத்துக்கும் லட்சம் கோடி கடனு இவங்க நாலு வருஷத்துக்கு மூன்று லட்சம் கோடி கடனு இந்த மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன பண்ணிருக்காங்க ஈரோட்டில் கழிவுநீர் மேலாண்மை இருக்கா சாலை மேம்பாடு சரியா இருக்கா ஏதாவது அடிப்படை கட்டமைப்பு இருக்கா இல்ல தமிழ்நாடு முழுமைக்கும் நீங்க அழிஞ்சு பாருங்க தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கும் சாலையற்ற கிராமங்கள் கழிவையற்ற வீடுகள் வீடு கட்ட தாய் பிள்ளைகள் குடும்பங்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு சொந்தமா வீடு ஆறரை கோடி வாக்காளர்கள் ஒரு கோடி பேருக்கு சொந்தமா வீடு இல்லை அப்போ அடிப்படை கட்டமைப்பு எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தமிழ்நகன் திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த மூணு ஆயிரம் ரூபாயை தவிர இலவச பேருந்து இதை தவிர காலை உணவாக ஐந்து நாள் திங்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை வரைக்கும் நாலு உப்புமா அது ஆரோக்கிய காலை உணவு மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் கொங்கு தமிழர் நம்முடைய அண்ணன் சத்தியராஜ அருமை மகள் திவ்யா சத்தியராஜ் திமுக திமுக இணைஞ்சீங்கன்னு சொல்லி தங்கச்சி கிட்ட போய் தங்கச்சி சொல்றாங்க நான் வந்து ஒரு நியூட்ரிஸ்டிஸ்ட் நான் ரொம்ப ஆரோக்கியத்தை விரும்புறவ எங்களுடைய தலைவரவர்கள் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஏன்னா காலை உணவாக ஆரோக்கியமான உணவு கொடுக்கிறாங்க அதனால நான் திமுக உப்புமா போடுறது ஆரோக்கியமான உணவு தங்கச்சி திவ்யா கிட்ட ஆள் மனசுல யாரோ சொல்லிருக்காங்க ஒரு யாரும் உணவு உப்புமா உப்புமா போட்டு பல இருக்கு உப்புமா போட்டு அப்படிப்பட்ட உப்புமாவை உணவா போடுற இந்த திட்டம் ஆரோக்கிய திட்டம் சரி ஆரோக்கியத்தை விரும்பக்கூடியவர் தமிழ்நாட்டு முதல்வர் மரியாதைக்குரிய சத்யராஜின் அன்பு மகள் திவ்யா சொல்றாங்க முழுமைக்கும் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு டாஸ்மாக திறந்து மூணு லட்சம் பெண்களுடைய தாலி அறுப்பதுதான் ஆரோக்கியமான தலைவரா தமிழ்நாடு முழுமைக்கும் குப்பையை கொண்டு போய் கொட்டி குப்பையை கழிவு நீர் மேலாண்மை இல்லாம குப்பை தொட்டி இல்லாம குப்பையை மேடு போல குமிச்சு வச்சு எரிப்பதுதான் ஆரோக்கியமா கழிவுறை கூட இல்லாத கிராமங்களை உருவாக்கி வைத்திருப்பதுதான் ஆரோக்கியமா கூடங்குளம் அணுவை சென்னை காலை நீப்பேனு என்ன அணுங்களையும் என்று நாசக்கார திட்டங்களை தொடங்கி மக்களுடைய வாழ்வாதாரத்தை நாசப்படுத்துவதால் ஆரோக்கியமா இந்த கேள்விக்கு மரியாதைக்குரிய திவ்யாவோ இல்ல திங்க திமுக வேட்பாளரோ பதில் சொல்லுவாங்களா அதே போல அதே திவ்யா சொல்றாங்க இன்னொரு முக்கியமான காரணம் திமுக பெண்களுக்கு முக்கியத்துவம் குடுக்கு கட்சி என்ன பெண்களுக்கு முக்கியத்துவம்

யாரு திமுக எழுத்து பேசினாலும் அந்த பெண்களை இழிவுபடுத்தி ஆபாசமாக தரைக்குறைவா எழுதி வைக்கிறது இதான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா இல்ல எது பெண்களுக்கு முக்கியத்துவம்னா மகளிர் உரிமை தொகை எந்த எங்க அக்கா எங்க அக்கா சித்தலட்சுமி கேட்டாங்களா இல்ல கூடிய எங்க தாய்மார்கள் கேட்டாங்களா யாராவது ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ கனிமொழியவோ இல்ல முத்துசாமியோ இல்ல செந்தில் பாலாஜியோ பார்த்து எனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும் என்ன ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு இங்க இருக்கக்கூடிய வசந்த ஊர்ல போயிட்டு மூணு இட்லி கூட வாங்க முடியாது இட்லி பதினைஞ்சு ரூபா முப்பது ரூபாய் ஒரு நாளை கொடுத்துட்டு மூன்று லட்சம் கோடிய உள்ள அடிச்சிருக்காங்க இது பெண்களுக்கு முக்கியத்துவமா மூணாவது என்ன காரணம் அப்படின்னா அனைத்து சாதி மதத்துக்கும் முக்கியத்துவம் தரக்கூடிய கட்சி மரியாதை கொடுக்க கட்சி திமுக பரிசுத்த ஆவியில இட்லி ரகமான்னு கேட்டதா அனைத்து மதத்துக்கும் முக்கியத்துவம் குடுக்கிறதா இஸ்லாமி என்றால் தீவிரவாதி என்ற சட்டசபையில பேசுவதால் அனைத்து மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறதா இந்து என்றால் திருடன் என்று கருணாநிலகி சொன்னதால் அனைத்து மதத்துக்கும் மரியாதை கொடுப்பதா எப்படி பாருங்க அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு திமுக ஓட்டு கேட்டு வருது நான்காண்டுகள் திமுக ஆட்சியில நாங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கோம் திமுக விட தேர்தல் அறிக்கை இருக்க திமுகிற ஈரோட்டில் உள்ள மாணத்தமழர்கள் அன்பிற்குரிய சொந்தங்கள் படித்தவர்கள் டபுள்யூ அப்படிங்கற இணைய பக்கம் இருக்கிறது அந்த இணைய பக்கத்துல பாருங்க திமுகவின் தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் சொன்னாங்க தான் தேர்தல் தேர்தலுடைய கதாநாயகன் அந்த தேர்தல் கதாநாயகன் சொல்றான் திமுக வாக்குறுதி தேசிய நூலாக்க மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்போம் நான் போய் சொல்லல நான் கருணாநிதி மகன் கிடையாது சீமான் தம்பி நான் போய் சொல்லல நான் உண்மையை சொல்றேன் நீங்க போய் பாருங்க சர்ச் காவல்துறை போட்டு பாருங்க ரெண்டாவது தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமில்ல ஊழல் புகாரில் சிக்கிய அதிமுக அமைச்சர்களுக்கு என்று தனி நீதிமன்றம் அமைப்போம் அமைச்சீங்களா அப்படியே வரிசைய தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கையில ஐந்து கூட திமுக செய்யல தொண்ணூத்தி அஞ்சு இருந்தேன் செப்டம்பர் மாசம் அப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் பேசுறாங்க ஆக சொல்றதையும்

தான் எல்லாத்தையும் நிறைவேற்ற சொல்லி உங்களை ஏமாத்தி எண்ணையும் ஏமாத்த விரும்பல ஆனா தொண்ணூத்தி நாலு விழுக்காடு நாங்கள் அது உங்களுக்கு தெரியலையா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு சில பேர் சொல்லுகிறார்கள் இந்த ஸ்டாலின் சொன்னதை செய்யணும் ஆனா சொன்னதா செய்வேன் செய்ததா சொல்லுவேன் தொண்ணூறு விழுக்காடு அவர் நிறைவேற்றிட்டு இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி சட்டசபையில திருப்பி பேசுறாரு ஆக சில வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்பது உண்மைதான்

இந்த ரெண்டு பேரும் சட்டசபைக்கு போய் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வாங்கி கொடுத்த நிவாரணம் என்ன செய்த நன்மை என்ன ஒண்ணு இல்லை ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இந்த மண்ணின் மகள் இந்த மண்ணினுடைய பிரச்சனை அறிந்த அக்கா சீதாலட்சுமி நீங்கள் வாக்கு செலுத்தினால் இருக்கிற ஓர் ஆண்டுல இதுவரைக்கும் சட்டசபையிலே எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சு பார்த்திருப்பீங்க ஆனால் சீமானின் தங்கைக்கு வாக்கு செலுத்தினால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வெளிநடப்பு செய்வார் சட்டசபைக்கு என்னால் இருக்க முடியவில்லை கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்று அவர் வெளிநடப்பு செய்வார் அப்படி இந்த ஓராண்டிலே ஒரு புரட்சியை உருவாக்க முடியும் ஈரோட்டு கிழக்கில் படித்தவர்கள் பண்புள்ளவர்கள் மான தமிழர்கள் நீங்கள் மயக்க சொந்த வாக்களித்து அக்கா சீத்தாலட்சுமியை வெள்ள வையுங்கள் சின்னம் எது காலம் பாருங்க எப்படி கொண்டு பாடி பாருங்க ரெண்டே வேட்பாளர் தான் சுயேச்சை ஒன்னு திமுக திமுக எதிர்த்து நாம் தம்பர் இங்க யார் யாரோ கட்சி நடத்துறாங்க கட்சி நடத்துற எல்லாரும் திமுக எதிர்க்க ஒதுங்கிட்டான் வெற்றியோ தோல்வியோ வந்துட்டா காலத்துல எங்க ஆட்டம் உக்கரமா இருக்கும் என்று இதுவரைக்கும் திமுக எங்களை பத்தோடு பதினொன்றாக பார்த்தது நேற்று திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய விளையாட்டு அமைச்சர் துணை முதலமைச்சர் உதவி ஸ்டாலின் சொல்றாங்க எதிர்கட்சிகள் யார பார்த்து அண்ணன் சீமானை பார்த்து நாம தமக்சி எதிர்கட்சிகள் எங்களை யோசிக்கிறது அவளுக்கு நீங்க பதில் சொல்லிக் கொடுங்க நாங்க சொல்ல மாட்டேங்க ஏன்னா எங்களுக்கு சொல்ல தெரியாது அடிதாசியா எங்களுக்கு பண்ண தெரியும் பட் நாங்க காட்ட மாட்டோம் காட்ட தெரியாது எங்களுக்குன்னு வடிவேல் சொல்ற மாதிரி ஏழு நாங்க பேச மாட்டோம் பேசி தான் பாருங்களேன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஈரோட்டுக்கு வாங்க பெரியார பத்தி பேசுங்க பெரியாரின் சாதனை பத்தி பேசுங்க நாங்க பேசுறோம் நாம்த மகிழ்ச்சி என்னென்ன பண்ணுச்சு நாங்க பேசுவோம்

இந்த தேர்தல் களத்தில் விழுகுற ஒவ்வொரு வாக்கும் அது திமுகவுக்கு எதிரான வாக்காக தமிழ் தேசத்திற்கான வாக்காக இருக்க வேண்டும் அக்க சீதா லட்சுமிக்கு இரண்டாம் எண் வாக்குச்சாவடியில் சென்று வெற்றி இழுக்கூடிய இரண்டாம் எண் புத்தாணை அமைக்கி நீங்கள் வெள்ள வையுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்